உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
ஐயரா வந்த இறைவன் சுந்தரமூர்த்தியோடையும் பிராமணர்களோடையும் திருவெண்ணெய்நல்லூர் போய் சேர்ந்தார். அங்கே இருக்க பிராமணர்கள் சபைக்கு போனார். அவங்கள பார்த்து, அறிவின் ரூபமா இருக்க பெரியவங்களே, திருநாவலூர்ல இருக்க இந்த ஆரூரன் நீ எனக்கு அடிமைன்னு எழுதியிருந்த ஓலையை நான் அவனுக்கு காண்பிச்சப்போ அதை கிழிச்சு போட்டுட்டு இப்போ உங்ககிட்ட வந்திருக்கான்னு முறையிட்டார். அதை கேட்ட பிராமணர்கள் அவரை பார்த்து, பிராமணர்கள் அடிமையாகிறதுன்னு ஒன்று இதுவரை இந்த உலகத்தில் கேட்டதில்லை. ஐயரே, நீங்கள் என்ன தப்பான வார்த்தை சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த ஐயர், நான் பொய் வழக்கு கொண்டு வரல, மெய் வழக்கத்தான் கொண்டு வந்திருக்கேன். இவன் என்கிட்ட இருந்து பறிச்சு கிழிச்ச ஓலை இவனோட பாட்டை அவரும் அவர் மரபினரும் எனக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்த அடிமை ஓலைன்னு சொன்னார். உடனே அந்த பிராமணர்கள் சுந்தரமூர்த்தியை பார்த்து, உன்னோட பாட்டை அவரும் அவர் மரபினரும் இவருக்கு அடிமைன்னு சம்மதிச்சு எழுதி கொடுத்த ஓலைய இவர் காட்டினப்போ நீ அதை பறிச்சு கிழிச்சதுனால உன் மேல சந்தேகம் வராதா? இவரோட வழக்கை இவர் இங்கே பதிவு செஞ்சிருக்கார், நீ என்ன சொல்றேன்னு கேட்டாங்க. அதுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், வேத ஆகமங்களையும் எல்லா சாஸ்திரங்களையும் உணர்ந்த மகான்களே, நான் ஆதி சைவன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கப்போ இந்த பிராமணர் நான் அவருக்கு அடிமைன்னு சாதிக்கிறார். இது ஏத்துக்க முடியாத ஒரு மாயை பொய். இதை குறித்து நான் என்ன சொல்றது? இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னார். அதை கேட்ட பிராமணர்கள் ஐயரை பார்த்து, நீங்கள் இவரை உங்கள் அடிமைன்னு எங்களுக்கு நிரூபிக்கணும். ஒரு விவகாரத்தோட உண்மையை நிச்சயிக்க அனுபவம், எழுத்து, சாட்சிங்கிற மூணும் வேணும். இருந்தாலும் இந்த ஆரூரன் உங்களுக்கு அடிமைங்கிறதுக்கு இந்த மூணுல ஒன்னையாவது காமிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ ஐயர், இவன் கிழிச்ச ஓலை மூல ஓலையை பார்த்து எழுதின ஓலை, மூல ஓலை என்கிட்ட இருக்குன்னு சொன்னார். உடனே பிராமணர்கள் அதை எங்களுக்கு காட்டுங்கன்னு சொன்னாங்க. ஆரூரன் அதையும் பறிச்சு கிழிக்காம பார்த்துக்குவீங்கன்னா அதை காட்டுறேன்னு சொன்னார். அதுக்கு பிராமணர்கள், நாங்க கிழிக்க விட மாட்டோம்னு சொன்னாங்க. ஐயர் மூல ஓலைய கையில எடுத்தார். அப்போ சபை பெரியவங்க கட்டளையிட அங்க இருக்க கணக்க பிள்ளை ஐயரை கும்பிட்டு அந்த ஓலையை வாங்கி சுருள் மடிப்பை நீக்கி விரிச்சார். சபையில இருந்தவங்க எல்லாரும் கேட்குற மாதிரி அதுல எழுதி இருந்ததை வாசிச்சார். திருநாவலூரில் இருக்கின்ற ஆதி சைவனாகிய ஆரூரன் என்கிற நான் திருவெண்ணைநல்லூரில் இருக்கின்ற பித்தனுக்கு நானும் என் சந்ததியாரும் வழித்தொண்டு செய்வதற்கு உள்ளும் புறமும் ஒப்ப உடன்பட்டு எழுதி கொடுத்தேன். இப்படிக்கு ஆரூரன்னு வாசிச்சார். அந்த ஓலையில சாட்சிகளா கையெழுத்து போட்டவங்க அது அவங்க கையெழுத்து தான்னு ஒத்துக்கிட்டாங்க.
அதை பார்த்த பிராமணர்கள் சுந்தரமூர்த்தியை பார்த்து, இது உங்க பாட்டன் எழுத்தான்னு பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஐயர் அவங்கள பார்த்து, இந்த பையனுக்கு அடிமை ஓலையில எழுதியிருக்கிற எழுத்து தன் பாட்டனோடதுன்னு பார்த்து சொல்ல தெரியுமா? இவன் பாட்டன் எழுதுனதை வேறு ஏதாவது இருக்கான்னு அதை வரவழைச்சு அதோட இதை ஒத்து பார்த்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொன்னார். பிராமணர்கள் சந்தேகம் தீர்றதுக்காக சுந்தரமூர்த்தி சமூகத்துல அவர் பாட்டனார் கைப்பட எழுதின கையெழுத்து வேற ஒன்றை வரவழைச்சாங்க. அதுல உள்ள எழுத்தையும் அடிமையோலையில இருக்க எழுத்தையும் ஒத்து பார்த்தாங்க. ரெண்டும் ஒத்து போச்சு. இனி நீங்க தப்ப வழி இல்லை, நீங்க இந்த பிராமணர்கிட்ட தோத்து போனீங்க, அதனால அவர் இஷ்டப்படி நீங்க இனி அவர் ஏவலுக்கு வேலை செய்ய வேண்டியதுதான்னு சொன்னாங்க. அதுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார், நான் இந்த தீர்ப்புக்கு உடன்பட்டுத்தானே நடக்கணும்னு சொன்னார். அப்போ பிராமணர்கள் அந்த ஐயரை பார்த்து, நீங்க காமிச்ச அடிமை ஓலையில எங்க ஊரே உங்க ஊரா எழுதியிருக்கு, அதனால உங்களுக்கு இந்த ஊர்ல தலைமுறையா இருக்கிற வீட்டையும் நிலையா இருக்க சொத்தையும் காட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிராமணர் வடிவத்துல இருந்த இறைவன், இத்தனை பெரியவங்க இருக்கீங்க, ஒருத்தருக்கும் என்னோட வீடு தெரியாதா, காட்டுறேன் வாங்கன்னு சொன்னார். சுந்தரமூர்த்தியும் பிராமணர்களும் பின்னாடியே வர அவர் அந்த ஊர்ல இருக்க திருவருட்டுறைங்கிற சிவன் கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சு போனார். அங்க இருந்தவங்க எல்லாரும் அவரை காணாம திகைச்சு போய் நின்னாங்க.